வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies recipe கிச்சனில் beans poricha kootu பண்ண போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல்னா, எப்பயும் நம்ம பொரிச்ச கூட்டுனா வறுத்துலாம் பண்ணுவோம் இல்லையா? இதுக்கு வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு அரைச்சி நம்ம மிக்ஸ் பண்ணாலே ஈஸியாக அந்த poricha kootu ரெடி ஆகிடும். நல்லா மைல்டாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த poricha kootu வந்து சூடான சாதத்தில் நம்ம கொஞ்சம் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை தொகையல் சாதம், பருப்பு சாதம் அதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். இதுக்காக வந்து நான் பீன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். இது ஒரு இரநூறு கிராம் இருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு. இதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா வந்து ஒரு மூடி தேங்காய் இதை வந்து நல்லா துருவி வச்சுக்கணும். நான் வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்க்க போகிறேன். இதை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். வாங்க ஈஸியாக அந்த poricha kootu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பீன்ஸ் பொரிச்ச கூட்டுக்கு நம்ம பாசிப்பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து ஒரு குக்கரில் எடுத்துகிட்டு இருக்கேன். பீன்ஸை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதுவும் இந்த பருப்போடு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா அப்படியே கலந்து விட்டுருவோம். ஒரு கால் கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை மூடி ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். நம்ம பொரிச்ச கூட்டுக்கு அரைச்சிக்கலாம். இந்த ஒரு மூடி தேங்காயை நான் துருவி வச்சுருக்கேன். இந்த துருவலை மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். ஒரு மிளகாய் வத்தல், அரை டீஸ்பூன் ஜீரகம், எண்ணெய் ஒரு பத்து மிளகு, கால் டீஸ்பூன் அப்படின்னு வச்சுக்கலாம். இதை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துப்போம். குக்கர் ஒரு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயாச்சு. முடி திறந்து பார்த்துருவோம். பாருங்கள், பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் தக்காளி அந்த விழுதை வந்து சேர்த்துருவோம். இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கேன் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் சேர்த்துருவோம். இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிப்போம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா தக்காளி, இதோட பச்சை வாசனை போகட்டும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. தக்காளியோட பச்சை வாசனையும் போயாச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு எதுவும் கம்மியாக இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். ஒருவேளை காரம் கம்மியாக இருக்குது, ரொம்ப சப்புன்னு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதுன்னா கொஞ்சமாக சாம்பார் போட கூட நம்ம போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிடுவோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த பொரிச்ச கூட்டுக்கு தாளிச்சிடுவோம். ஸ்டவ்வில் ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். எப்பவுமே பொரிச்ச கூட்டுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா செவந்து வந்ததும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். தாளிப்பை கூட்டில் சேர்த்துருவோம்.
ஈஸியான beans poricha kootu சர்விங்க்கு ரெடி. இந்த beans poricha kootu வந்து நல்லா பொடி சாதம், பருப்பு சாதம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இல்லை நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி சூடான சாதத்தில் நல்லா கொஞ்சம் நெய் விட்டு இந்த பொரிச்ச கூட்டை போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். நல்லா கொஞ்சம் மைல்டான டேஸ்ட்டோடு இருக்கும். நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். அருமையாக இருக்குங்க. நல்லா அப்படியே மைல்டாக இருக்குது. நல்லா அந்த தேங்காய் வாசனையோட, தேங்காய் எண்ணெய் வேற தாளிச்சிருக்கோமா, அது அடிஷ்னலாக அந்த ஃப்ளேவர் வேற இருக்குது. அப்படியே வாய்க்கும் வயிற்றுக்கும் எதமாக இருக்குது அப்படி சொல்லலாம் நம்ம. அவ்வளோ நல்லா இருக்கு. பொரிச்ச கூட்டில் நிறைய விதமாக நம்ம பண்ணுவோம். நமக்கு டைம் கம்மியாக இருக்குது, குவிக்காக ஒரு கூட்டு பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம poricha kootu பண்ணிடலாம். பொதுவாக நம்ம பொரிச்ச கூட்டுக்கு யூஸ் பண்ணுற எல்லா காயிலையுமே வந்து இந்த மெத்தடில் நம்ம பண்ணலாம். டக்குன்னு ரெடி ஆகிடும். குக்கரில் இது வெந்து எடுக்கிறதுக்குள்ள நம்ம அரைச்சி கலந்து ஒரு கொதி வந்து தாளித்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக அந்த poricha kootu ரெடி ஆகிடும். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை இந்த மெத்தடில் இந்த பொரிச்ச கூட்டை நீங்கள் பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.